அப்ப அதுல மூன்று விஷயத்தை நாம் பார்க்கிறோம். என்னென்று சொன்னால், அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று, உங்களிலிருந்தே உங்களுக்கு மனைவிகளை அல்லாஹ் படைத்து அந்த மனைவியின் மூலமாக உங்களுக்கு அமைதியை அன்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்ப அந்த அன்பும் அமைதியும் நம்முடைய வாழ்க்கையிலே நிகழ வேண்டும் என்று சொன்னால் நாம் சில விஷயங்களை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல முக்கியமான ஒரு விஷயமாக குடும்ப உறவுகளிலே மூன்று விஷயங்களை பார்க்கிறோம். ஒன்று என்னன்னா, ஒருவருவரை புரிந்து நடத்தல். ஒரு கணவன் மனைவியை புரிந்து நடத்தல், ஒரு மனைவி தன்னுடைய கணவனை புரிந்து நடத்தல். இந்த புரிதல் என்பது மிக முக்கியமான ஒன்று ஒரு விஷயம். அடுத்ததாக இரண்டாவது விஷயமாக நாம் பார்க்கின்ற பொழுது கட்டுப்படுதல் என்பது முக்கியமானது. ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் மார்க்கம் நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. அடுத்து மூன்றாவது விஷயமாக நாம் பார்க்கின்ற பொழுது, எந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பிறக்குகள், இதுல விட்டு கொடுத்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அப்ப கணவன் மனைவி புரிந்து நடக்க வேண்டும், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் மிக முக்கியமானதாக நாம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் குடும்பம் நடத்துகின்ற பொழுது அவர்கள் கணவன் மனைவியை புரிந்து நடத்தார்கள், மனைவி கணவனை புரிந்து நடத்தார்கள், அப்படி நடந்து கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு மத்தியிலும் பல்வேறு பிரச்சனைகள், அவர்களுக்கு மத்தியிலும் சில சில பிரச்சனைகள் அவ்வப்போது எழுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளிலே எப்படி கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கணவன் மனைவி புரிதலை பொறுத்தவரையில ஒரு மனைவிக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஒரு கணவன் எப்படி ஆசைப்படுவார், என்ன ஆசைப்படுவார், எந்த விஷயத்திலே கோபப்படுவார், எதை விரும்புவார், எதை வெறுப்பார் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு மனைவி அவர்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த உள்வாங்காத காரணத்தினால்தான் இன்னைக்கு சமூகத்துல பல பிரச்சனைகளை பார்க்கிறோம். குடும்பங்களில இன்னைக்கு பல பிரச்சனைகளை பார்க்கிறோம் என்று சொன்னால், கணவன் மனைவி சரியாக புரிந்து கொள்ளவில்லை, மனைவி கணவனை சரியான புரியாத காரணத்தினால் அவர்கள் 50 வயசு ஆனாலும் சரிதான், 60 வயசு ஆனாலும் சரிதான் சண்டை போடக்கூடிய காட்சிகளை இன்னைக்கு நாம் பார்த்து வருகிறோம் என்று சொன்னால் அடிப்படையான விஷயத்தில் நாம் கோளாறு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றி அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சொல்றாங்க, எனக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில மனக்கசப்புகள் ஏற்படும். அப்படி மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் எங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா பெரிய விஷயமாக இருக்காது. நாளடைவிலே அந்த கோபங்கள் அப்படியே நீடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கோ அல்லது அந்த கோபங்கள் மனஸ்தாபங்கள் பெரிய அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு இருக்காமல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலே கோபப்படுகின்ற பொழுது அந்த நேரத்தில் மாத்திரம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயரை நான் தவிர்த்துக் கொள்வேன். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஏன்னா உணவுல காட்ட மாட்டாங்க. ஒரு கணவனை வெறுக்கிறோங்கிற காரணத்தினால உணவிலேயோ அல்லது இல்லறத்திலேயோ வேற எந்த விஷயத்திலும் காட்டாமல் அவருடைய பெயரை அந்த நேரத்தில் தவிர்த்துக் கொள்வார்கள். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்திலே கோபமாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பெயரை சொல்லாமல் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா, வரப்ப இப்ராஹீம், இப்ராஹீமுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று நான் சொல்வேன். எப்போது அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறேனோ அந்த நேரத்திலாம் வரப்ப முஹம்மத், முஹம்மதுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்வேன். இப்படி நான் சொல்வதை வைத்து என்னுடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா என்னுடைய மனைவி என் மீது கோபமாக இருக்கிறாளா அல்லது அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா அம்மா சொல்றாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப இன்றைக்கு இளம் தலைமுறைக்கு மத்தியிலே கல்யாணம் முடிஞ்ச புதிதிலிருந்தே சில பிரச்சனைகளை இன்றைக்கு சமூகத்திலே நாம் பார்த்து வருகிறோம் என்று சொன்னால், மார்க்கத்தை சரியாக புரியாத காரணத்தினாலும் விட்டு கொடுத்தல், ஒருவரை ஒருவர் புரிதல் இல்லாத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். எனவே கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே புரிதல் என்பது மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், கட்டுப்படுதல் என்பது மிக முக்கியமானது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில குர்ஆனுடைய போதனைகளாக இருக்கட்டும், ஹதீஸினுடைய போதனைகளை பாருங்கள், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று பல்வேறு செய்திகள் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. அதே போலத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியை பார்த்து தன்னுடைய கணவனுக்கு அவள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு பெண் ஐங்கால தொழுகையை தொழுது நோன்பை நோற்று அதே போல தன்னுடைய கற்பை பாதுகாத்து தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுகின்றாலோ அவள் விரும்பிய சொர்க்கத்திலே நுழைய முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்ப கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும். கணவனை எதிர்த்து பேசுவதோ அல்லது கணவன்கிட்ட முறைக்கிறதோ கணவன்கிட்ட கோபத்தை காட்டுவதோ எதுவாக இருந்தாலும் கட்டுப்படுதல் அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது பெண்களுக்கு, பெண்கள் சமூகத்துக்கு, கணவனை மதிக்காத கணவனை உதாசீனப்படுத்தக்கூடிய சமூகத்திற்கு இந்த ஒரு ஹதீஸ் போதுமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது, அது ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். அதே நேரத்தில் ஒரு மனைவியை தன்னுடைய கணவனுக்கு நான் சாஷ்டாங்கம் செய்ய வைத்திருப்பேன், அல்லாஹ் மாத்திரம் இந்த விஷயத்தை தடுக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மனைவியை தன்னுடைய கணவனுக்கு நான் சாஷ்டாங்கம் செய்ய வைத்திருப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்களையும் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்ப பெண்கள் கணவனுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வலியுறுத்தி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப எந்த பெண்ணிடத்துல இந்த மாதிரியான பண்புகள் வருகிறதோ அந்த குடும்பத்தில் நிச்சயமாக பிரச்சனை இருக்காது.
அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்றைக்கும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர், மூன்றாவதாக என்ன அப்படின்னு சொன்னா, விட்டு கொடுத்தல் வேண்டும். விட்டு கொடுத்தல் ஒருவரை ஒருவர், ஏனென்று சொன்னால் இருவர் சம்பந்தமில்லாத இருவர் இணைகிறார்கள். ஒரு கணவனாக வரக்கூடியவர்கள், ஒரு மனைவியாக வரக்கூடியவர்கள், இவர்களுக்கு முன்பின் யாருமே தெரியாது. எங்கோ பிறந்தவள், யாரிடத்திலோ வளர்ந்தவள், எந்த தாயோ பெற்றிருக்கிறாள், எந்த தந்தையோ பெற்றிருக்கிறாள். அந்த ஒரு பெண்ணை நமக்கு சபையோர் சாட்சியாக அல்லாஹ்வை முன்னிலை வைத்து நம்ம என்ன செய்கிறோம், திருமணத்தை நடத்தி தருகிறோம் என்று சொன்னால், இந்த விஷயத்துல குடும்பம் எல்லா குடும்பத்திலும் எல்லா வீட்டிலையும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். யாருடைய வீட்டிலையும் பிரச்சனை வரன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலேயே பிரச்சனை வந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கு முன்மாதிரி, அதே போல முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரி. அப்படிப்பட்ட இறை தூதருடைய வீட்டிலேயே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மனைவிகள் நீங்கள் தரக்கூடிய குடும்ப செலவுக்கு தரக்கூடிய காசு பத்தாது. இன்னைக்கு குடும்பத்துல பெரிய பிரச்சனை அதானே, எல்லா வீட்டிலையும் அதிகமான பிரச்சனை எதுல வருது? பொருளாதாரத்தில் தான் வருகிறது. மற்ற உணவு, உடை அதெல்லாம் ரெண்டாவது. எதுல வந்து பிரச்சனை வந்து நிக்குதுன்னா, காசு பத்தல, மாசம் தர்றது பத்தல, மாசம் நீங்க அனுப்புறது பத்தல, இதுதான் எல்லா வீட்லயும் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளை தான் தலை தூக்கி தலை தூக்கி ஒரு பெரிய பூதாகரமாக விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காட்சிகளை இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுல இந்த மாதிரியாக எனக்கு காசு நீங்க அதிகமா தரணும் என்று மனைவிகள் போர்க்கொடி தூக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க தெரியுமா? அந்த மனைவிகளை விட்டு அப்படியே விலகி இருக்கிறாங்க, பேசல. உங்களை விட்டு நான் விலகி இருக்கிறேன் என்று சொல்லி அமைதியாக மௌனம் காத்து என்ன செய்தாங்க, விலகி போயிட்டாங்க. அதற்கு விடை கொடுத்தது யாரு? அல்லாஹ் விடை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் வேணுமா, அல்லாஹ்வுடைய தூதர் வேணுமா, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை வேண்டுமா? எதை நீங்கள் வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்கின்றீர்கள்? நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்வது உங்களுடைய கையிலே இருக்கிறது என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ இந்த மாதிரியாக இந்த குடும்ப உறவுகளிலே கணவன் மனைவியுடைய விஷயங்களிலே அதிகமாக விட்டுக் கொடுக்க வேண்டும். கணவன் கோபப்படுகிறாரா, மனைவி விட்டுக் கொடுக்க வேண்டும். மனைவி கோபப்படுகிறாளா, கணவன் விட்டுக் கொடுக்கணும். ரெண்டு பேரும் முறைத்துக் கொண்டிருந்தது என்று சொன்னால், ஏன்னா ஒரு வண்டியினுடைய இரு சக்கரத்தை போல வாழ்க்கை என்பது ஒரு வண்டியினுடைய இரு சக்கரங்கள், இரண்டு சக்கரங்களும் சமவெளியிலே சமமாக அது செல்லுமையானால் தான் அங்கே நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பார்க்க முடியும். அப்ப அதனால விட்டு கொடுத்தல் என்பது கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே நம்முடைய கணவர் தான், நம்முடைய மனைவியில் தான் இந்த விஷயத்தை விட்டு கொடுப்போம். ஏன்னா அதையும் அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், நீங்கள் உங்களுடைய மனைவியரோடு நல்ல முறையில் வாழுங்கள், நல்ல முறையில் குடும்பம் நடத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹ் சொல்றான், ஃபைன் கரிஹத்துமூஹுன்ன, நீங்கள் உங்களுடைய மனைவியுடைய விஷயத்துல ஏதாவது நீங்கள் வெறுக்கக்கூடிய, நீங்கள் மன கஷ்டம் அடையக்கூடிய, மன வெறுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் ஃபீ ஹைரன் கசீரா, அல்லாஹ் அதுல வேறு சில விஷயங்களிலே நன்மைகளை வைத்திருப்பான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப யாரும் என்னுடைய மனைவி இடத்துல நான் சண்டை போடல, நான் கோபப்படல, நான் கடினமாக பேசவில்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. எல்லோருடைய வீட்டிலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், மனக்கசப்புகள் வரும். அந்த நேரத்தில் நாம் எப்படி அமைதி காப்பது, அல்லாஹ்வுக்காக எப்படி விட்டு கொடுப்பது, ஒருவரை ஒருவர் புரிந்து நாம் என்ன செய்வோம், சில நன்மைக்காக வேண்டி, சில குடும்ப நன்மைக்காக வேண்டி எப்படி விட்டு கொடுப்பது என்பதை நாம் புரிந்து நடப்போம் என்று சொன்னால் அங்கே கண்டிப்பாக நிச்சயங்க பிரச்சனைகள் வராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அதனால மூன்று விஷயங்கள் அடிப்படையான விஷயங்கள். ஒன்று, கணவன் மனைவி புரிதல். இரண்டாவதாக ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தல். அடுத்ததாக மனைவி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுதல். இந்த மூன்று விஷயங்களை முக்கியமான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய நாம் மாத்திரமல்ல, நாம் பெற்றெடுக்கக்கூடிய அந்த குழந்தைகள், சாலிஹான அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே கிடைக்கும். எனவே அந்த அடிப்படையிலே இன்றைய நடைபெறக்கூடிய இந்த மணமக்களாக இருக்கக்கூடிய மணமகன் அப்துல் ஹனூஃப் அவர்களுக்கும் அதே போல ஃபாத்திமா ஹாத்தூன் ஆகிய இரண்டிய மணமக்களுக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா விதமான வளங்களையும் வழங்கி, இந்த உலகத்தில் அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவதை போல, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்னின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இறைவா, எங்களுடைய மனைவிகளிலிருந்தும் எங்களுடைய பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை தருவாயாக. இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் இந்த சமுதாயத்தினுடைய முன்மாதிரிகளாக, தலைவர்களாக வர வேண்டும் என்று அல்லாஹ் துவா கேட்க சொல்கின்றானே, அந்த அடிப்படையிலே துவாவும் கேட்டு இந்த மணமக்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எல்லா வளங்களையும் வழங்கி எல்லா பேர்களையும் கொடுத்து இரு உலகிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி தருவானாக என்று கூறி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமண உரையின் போது மணமக்களுடைய விஷயத்திலே துவா செய்ய சொன்னார்கள். அந்த துவாவையும் கேட்டு நாம் இந்த மணமக்களுக்காக வேண்டி வாழ்த்துவோம் என்பதையும் கூறிக்கொண்டு அந்த துவாவை சொல்கிறோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர் என்ற துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நாம் சொல்லிக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.